காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் லேசான மழை காரணமாக மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு ஐந்தாயிரத்து முன்னூற்று நாற்பத்தொன்பது கன அடியில் இருந்து வினாடிக்கு ஆறாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஆறு கன அடியாக அதிகரித்தது. காவிரி டெல்டா பாசனத்திற்கு திறக்கப்படும் தண்ணீரின் அளவு பதிமூன்றாயிரத்து ஐநூறு கன அடியாக அதிகரித்துள்ளது. சென்னையில் ஃபார்முலா போர் கார் ரேஸ் இன்று துவங்கி நாளை நிறைவடைகிறது. சென்னை தீவுத்திடலை சுற்றியுள்ள முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூர சாலையில் இரவு நேர போட்டியாக நடக்கிறது. இந்த பந்தயத்தை ஒன்பதாயிரம் பேர் பார்க்க உள்ளனர். பெரும் முயற்சியுடன் சென்னையில் இந்த கார் ரேஸ் நடத்தப்படுகிறது. இது நாட்டிற்கும் தமிழகத்தின் சென்னைக்கும் பெருமை சேர்க்கும் என தமிழக விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கூடுதல் தலைமை செயலர் அதுல்ய மிஸ்ரா கூறியுள்ளார். Chennai to Nagercoil, Madurai to Bengaluru, Meerut to Lucknow இடையேயான மூன்று வந்தே பாரத் ரயில்களை பிரதமர் மோடி இன்று துவக்கி வைக்கிறார். தென் மாவட்டங்களில் இருந்து சென்னை, பெங்களூருக்கு கூடுதல் ரயில் இயக்கப்படுவதால் பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். அதே நேரம் ரயிலுக்கான கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். டெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் மாவட்ட நீதித்துறையின் இரண்டு நாள் தேசிய மாநாடு துவங்கியது. துவக்க விழாவில் பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால், சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சந்திரசூட், சுப்ரீம் கோர்ட் வக்கீல்கள் சங்க தலைவர் கபில் சிபல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அமெரிக்கா சென்றுள்ள முதல்வர் stalin ஆப்பிள், கூகுள் மற்றும் மைக்ரோசாப்ட் நிறுவனங்களின் அலுவலகங்களுக்கு நேரில் சென்று பார்வையிட்டார். அந்நிறுவனங்களின் உயர் அதிகாரிகள், பிரதிநிதிகளுடன் தமிழகத்தில் தொழில் துவங்கப்படுவது பற்றி ஆலோசனை நடத்தினார். இது தொடர்பான போட்டோக்களை சோசியல் மீடியாக்களில் பதிவிட்டுள்ள முதல்வர் stalin, தமிழகத்தில் பல்வேறு வாய்ப்புகளையும் வணிக ஒப்பந்தங்களையும் வலுப்படுத்தும் முடிவுடன் செயல்படுகிறோம் என்றும் கூறியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரியில் உள்ள தனியார் கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் தனியாக வீடு எடுத்தும் தனியார் விடுதிகளிலும் தங்கியுள்ளனர். மாணவர்கள் போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதாக வந்த புகாரை தொடர்ந்து அந்த இடங்களில் போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையில் கஞ்சா, போதை மாத்திரைகள், ஊசிகள், போதை சாக்லேட்டுகள், கஞ்சா ஆயில் உள்பட ஏராளமான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. முப்பது மாணவர்களிடம் விசாரணை நடக்கிறது. கர்நாடக அரசை கவிழ்க்க காங்கிரஸ் எம்எல்ஏக்களுக்கு பாஜக நூறு கோடி ரூபாய் வழங்க தயாராகி இருப்பதாக முதல்வர் சித்தராமையா குற்றம் சாட்டியுள்ளார். காங்கிரஸ் அரசை கவிழ்ப்பது எளிதல்ல. எங்கள் எம்எல்ஏக்கள் யாரும் பணத்தால் ஏமாற்றப்பட மாட்டார்கள் என்று உறுதியாக நம்புகிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடிக்கு எழுதிய கடிதத்தில் உள்ள தகவல்கள் உண்மையாகவே தவறானவை என மேற்கு வங்க முதல்வர் மம்தாவுக்கு மத்திய குழந்தை மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவி பதிலடி கொடுத்துள்ளார். உங்கள் மாநிலத்தில் விரைவு நீதிமன்றங்கள் செயல்படாமல் இருப்பதை மறைப்பதையே நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் கூறியுள்ளார். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பெண் டாக்டர் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்டார். இதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் பெண் டாக்டர்களுக்கு பணியின் போது ஏற்படும் பாதுகாப்பு பிரச்சினைகளை அறிவதற்காக இந்திய மருத்துவ சங்கம் ஆன்லைன் வழியாக ஆய்வு நடத்தியது. இதில் நாடு முழுவதும் இருபத்தி இரண்டு மாநிலங்களைச் சேர்ந்த மூன்றாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து டாக்டர்கள், பயிற்சி டாக்டர்கள் பங்கேற்றனர். இந்த ஆய்வில் பணியிடத்தில் டாக்டர்கள் பாதுகாப்பின்றி இருப்பதாகவும் அச்சத்துடன் பணிபுரிவதாகவும் தெரிய வந்துள்ளது.
பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஆகியோர் கடந்த வாரம் தொலைபேசி வாயிலாக பேசினர். இதுகுறித்து மத்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் விளக்கம் அளித்தார். வங்கதேச மாணவர்களின் இடஒதுக்கீடு போராட்டம் காரணமாக இந்தியா வங்கதேசம் இடையிலான உறவு கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கு இடையிலான பல கூட்டு திட்டங்களும் முடங்கியுள்ளன. இதுகுறித்து இருவரும் விவாதித்தனர் என்றார். தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு தரமறுக்கும் தனியார் நிறுவனங்களை தமிழகத்தில் முதலீடு செய்ய அழைத்து வருவது ஏன் என முதல்வர் stalin உக்கு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். தனியார் நிறுவனங்கள் வடமாநிலத்தவர்களை பணியமர்த்தும் போக்கை கட்டுப்படுத்த திமுக அரசு என்ன திட்டம் வைத்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் ஏற்பட்ட கலவரத்துக்கு பிறகு ஏராளமானோர் இந்தியாவுக்குள் ஊடுருவி வருகின்றனர். வங்கதேச பயங்கரவாதிகளும் தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்குள் ஊடுருவி வருவதாக உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. சென்னை புறநகர்கள் மற்றும் திருப்பூர் உள்ளிட்ட தொழில் நகரங்களில் என் ஐ ஏ அதிகாரிகள் சோதனையிட துவங்கியுள்ளனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து ஆந்திரா, ஒடிசா நோக்கி நகர்கிறது. இதனால் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் செப்டம்பர் ஐந்து வரை வெப்பச்சலன மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் மணிக்கு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி வீசக்கூடும். இப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்றும் எச்சரித்துள்ளது. இரட்டை இலை சின்னம் பெற தேர்தல் கமிஷன் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற வழக்கில் டிடிவி தினகரன், இடைத்தரகர் சுகேஷ் சந்திரசேகர் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். ஜாமீன் கிடைத்ததால் தினகரன் வெளியே வந்தார். எனினும் சுகேஷ் சந்திரசேகருக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை. ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சுகேஷ் சந்திரசேகருக்கு டெல்லி கோர்ட் ஜாமீன் வழங்கியது. இருப்பினும் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதால் சுகேஷ் சந்திரசேகரின் சிறைவாசம் தொடர்கிறது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணம் ஹூஸ்டன் நகரில் வசித்து வந்தவர் முனா பாண்டே, வயது இருபத்தொன்று. நேபாளத்தைச் சேர்ந்த இவர் கல்லூரியில் படித்து வந்தார். இவரை இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பாபி சின்ஹா ஷா என்பவர் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்தார். அவரை கைது செய்த போலீசார் கொலைக்கான காரணம் குறித்து விசாரிக்கின்றனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த காப்புக்காடு பகுதியில் காட்டுப்பூனை ஒன்று கம்பி வலையில் சிக்கி இறந்து கிடப்பதாக வனத்துறைக்கு தகவல் கிடைத்தது. ஸ்பாட்டிற்கு வந்த வனத்துறையினர் காட்டுப்பூனையை வேட்டையாடியவரை பிடிக்க அங்கேயே பதுங்கியிருந்தனர். அங்கு பூனையை எடுக்க வந்த செல்வத்தை மடக்கி பிடித்து கைது செய்தனர். கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திருச்சி மேலப்புதூர் தூய மரியன்னை பேராலய பங்கு திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. மரியன்னை படம் பொறித்த கொடி அறுபது அடி கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. முன்னதாக மேலப்புதூர் கான்வென்ட் ரோடு வழியாக கொடிபவனி நடந்தது. முக்கிய விழாவான தேர்பவனி செப்டம்பர் எட்டாம் தேதி நடக்கிறது. கொடியேற்ற நிகழ்வில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். நெல்லை மாநகராட்சியில் சுய உதவிக் குழுக்கள் மூலம் பணிபுரியும் ஐநூற்று இருபத்தி மூன்று தூய்மை பணியாளர்களுக்கு இருபத்தி நான்காம் தேதி முதல் பணி வழங்கப்படவில்லை. இதனை கண்டித்து மாநகராட்சி வளாகத்தில் ஐநூற்று இருபத்தி மூன்று பேரும் காத்திருப்பு போராட்டத்தை துவங்கினர். நள்ளிரவு அங்கேயே தங்கி கஞ்சி காய்த்து சாப்பிட்ட அவர்கள் இரண்டாவது நாளாக இன்றும் போராட்டத்தை தொடர்ந்தனர்.
விருதுநகர் மாவட்டம் சதுரகிரியில் உள்ள சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு ஆவணி அமாவாசை மற்றும் பிரதோஷத்தை முன்னிட்டு பக்தர்கள் செல்ல நான்கு நாட்கள் அனுமதி வழங்கப்பட்டது. இதனால் ஏராளமான பக்தர்கள் கோவிலில் குவிந்தனர். தானிப்பாறை அடிவாரத்தில் வனத்துறையினர் தீவிர பரிசோதனைக்கு பிறகே பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்பட்டனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே ராணிப்பேட்டை திருவிடியம்மன் கோவில் திருவீதி உலா நிகழ்ச்சி நடந்தது. புஷ்ப பல்லக்கில் திருவிடியம்மனை வைத்து முக்கிய வீதிகளில் திருவீதி உலா அழைத்து சென்றனர். ஏராளமான பக்தர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு அருகே கோவை பொள்ளாச்சி நான்கு வழிச்சாலையில் முன்னால் சென்ற மூன்று டூவீலர்கள் மீது கார் வேகமாக மோதி விபத்து ஏற்படுத்தியது. டூவீலரில் வந்த ஒருவர் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே இறந்தார். பலத்த காயமடைந்தவர்களை போலீசார் மீட்டு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். விபத்தில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதித்தது. கிணத்துக்கடவு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சீசனில் சென்னை அணிக்காக தோனி மீண்டும் விளையாட வேண்டும் என சுரேஷ் ரெய்னா கூறியுள்ளார். அதேபோல கேப்டனாக ருதுராஜுக்கு இன்னும் ஒரு வருடம் தேவை என்று கருதுகிறேன். கடந்த வருடம் அவர் நன்றாகவே கேப்டனாக செயல்பட்டார் என்றும் தெரிவித்துள்ளார். தவறான எண்ணத்தில் அழைக்கும் திரைத்துறையினர் யாராக இருந்தாலும் அவர்களை நடிகைகள் செருப்பால் அடிக்க வேண்டும் என நடிகர் சங்க செயலாளர் விஷால் கூறியிருந்தார். இதுபற்றி கருத்து தெரிவித்துள்ள நடிகை ராதிகா, நடிகைகள் குறித்து யூடியூபர் ஒருவர் மிகவும் தரக்குறைவாக பேசியிருப்பதை பார்த்தேன். விஷாலுக்கு தைரியம் இருந்தால் அந்த யூடியூபரை செருப்பால் அடிக்கட்டும், நானும் துடைப்பத்தை எடுத்துக்கொண்டு வருகிறேன் என கூறியுள்ளார். பாஜக எம்பி கங்கனா ரணாவத் நடிப்பில் வெளியாக இருக்கும் எமர்ஜென்சி ஹிந்தி திரைப்படத்தை தெலுங்கானாவில் வெளியிட தடை செய்வது குறித்து பரிசீலிப்பதாக அம்மாநில ஆலோசகர் முகமது அலி சபீர் தெரிவித்துள்ளார். சீக்கியர்களின் மதிப்பை குறைக்கும் வகையில் இந்த படத்தில் சில காட்சிகள் உள்ளதால் சீக்கியர் அமைப்பினர் தடை செய்யும்படி கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவித்தார்.